சில பரிகாரங்களையும் உங்கள் வீட்டில் சில மாறுதல்களையும் செய்தால் அவைகள் உங்கள் வறுமையை போக்கி செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வறுமை ஒழிந்து செல்வம் பெருக என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். தினமும் சூரியோதய வேளையில் சூரியனை நோக்கி நின்று 11 தடவை நீரால் தர்ப்பணம் கொடுக்க சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகி பெரிய மனிதர் என புகழும்படி கௌரவமான வாழ்வு அமையும். ஒவ்வொரு முறை தர்ப்பணம் கொடுக்கும் பொழுதும் ஓம் கிருணிகி சூரிய ஆதித்யாய சர்வ தோஷ நிவாரணாய நமக என்று ஜெபித்தபடி கொடுங்கள். ஆள் நடமாட்டம் இல்லாத தனியிடத்தில் அமாவாசை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் தெற்கு நோக்கி நின்று 5 ஊதுவத்தி ஏற்றி முன்னோர்களை வழிபட்டு வர பித்ருதோஷ கெடுபலன்கள் நீங்கி சுபகாரிய தடைகள் நிவர்த்தியாகி நலம் உண்டாகும். மேலும் உடல் மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் குறைய துவங்கும். சூரியன் மறையும் வேளையில் ஒரு சுத்தமான பாத்திரத்தில் நீர் நிரப்பி அதன் அருகில் விளக்கேற்ற வீட்டில் உடலில் ஆகாச மற்றும் ஜலபூத தோஷங்கள் இருந்தால் அவை நிவர்த்தியாகும். நம் நல்வாழ்விற்காக என்னதான் இறை வழிபாடுகள் செய்தாலும் ஆலயம் சென்றாலும் நம்மையும் நம் இருப்பிடத்தையும் சுற்றியுள்ள விஷயங்களில் ரிஷிமார்கள் கூறிய தாந்திரீக விதிகளின்படி சில சிறிய மாறுதல்களை செய்வதன் மூலம் அதிக நன்மைகளை பெறலாம். சில பரிகாரங்கள் சாதாரணமாக இருக்கலாம். நாம் அவற்றை உதாசீனப்படுத்தி கவனம் செலுத்தாமல் விட்டுவிட்டு பெரும் துன்பத்தில் வியாதியில் அகப்பட்டு அதற்காக பெருமளவில் வைத்தியம், பூஜை, யாகம் என்று பெரும் பணம் செலவழித்து கொண்டிருப்போம். அப்படி இல்லாமல் வீட்டில் சில மாற்றங்களை செய்தால் நம் நல்வாழ்வில் பல அதிசயங்கள் நடக்கும். வீட்டில் வாடிய செடிகள் இருந்தால் நல்லதல்ல. வீட்டின் முன்பகுதியில் வாடிய செடிகள் இருந்தால் அது செல்வ வரவை, வசீகர சக்தியை பாதிக்கும். வீட்டின் பின்புறம் வாடிய செடிகள் இருந்தால் அது பேய், பிசாசு போன்ற துர்சக்திகளை ஈர்க்கும். இது பூமி தோஷத்தை உண்டாக்கும். எனவே இது போன்ற பாதிப்பு உள்ளவர்கள் வீட்டில் உள்ள வாடிய செடிகளை ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று வேரடி மண்ணுடன் பிடுங்கி ஓடும் நீரில் அல்லது கடலில் விட்டுவிட மேற்சொன்ன பாதிப்புகள் தீரும். வீட்டு வாயிற்படி அருகே அல்லது வீட்டின் முன்புறத்தில் எப்போதும் நீர் தேங்கிவிடக் கூடாது. இது உடல் சார்ந்த பாதிப்பு, நோய்களை தொடர்ந்து ஏற்படுத்தும். தவிர்க்க முடியாத பட்சத்தில் வீட்டின் வாசற்கதவில் மஞ்சளால் ஸ்வஸ்திக் வரையலாம். இது பாதிப்பை பெருமளவில் குறைக்கும். கோவில் கொடி, கொடிமரம், கோவில் கோபுரம் இவற்றின் நிழல் வீட்டின் மேல் படியக்கூடாது. தாந்திரீக நூல்கள் இது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வியாதிகளால் பாதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சை பெற்றும் பலனளிக்காமல் கஷ்டப்படுவார்கள் என சொல்கிறது. இது பிருத்வி தோஷங்களில் ஒன்று. இதற்கான பரிகாரம் வீட்டில் வடக்கிருந்து தெற்கு நோக்கியபடி பைரவர் படம் வைத்து தினமும் வெல்லம், கற்கண்டு அல்லது இனிப்புகள் படைத்து வணங்கி வர 12 நாட்களுக்கு பின் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்புகள் நீங்கி நலம் ஏற்படும். மேற்கண்ட பாதிப்பு உள்ளவர்கள் பைரவ மந்திரம் அல்லது பைரவ காயத்ரி ஜபித்து விபூதி அணிந்து வருவது நல்லது.
சுடுகாட்டுக்கு சமீபத்தில் வீடு உள்ளவர்கள் வீட்டில் இருந்தபடி சுடுகாட்டில் பிணம் எரிவதை பார்க்கக்கூடாது. இது அக்னி தோஷத்தை உண்டாக்கும். இதனால் வீட்டில் உள்ள சுப தெய்வங்கள் வெளியேறும். முகத்தில் கவர்ச்சி குறைந்து நம்மை பார்ப்பவர்களிடம் வெறுப்பை உண்டு பண்ணும். வறுமை அவமானம் உண்டாகும். பேய் பிசாசுகள் நம்மை பீடிக்க நாமே வழி அமைத்து தருவதாக அமைந்துவிடும். இதற்கான பரிகாரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி மறு ஞாயிற்றுக்கிழமை வரை தினமும் சூரியனுக்கு அல்லது துளசி செடிக்கு 3 கை ஜலம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். மேலும் சூரியனையும் அக்னி தேவரையும் பிரேத தோஷம் நீங்க வேண்டிக் கொண்டு பின் வலது உள்ளங்கையில் நீர் வைத்துக் கொண்டு ஓம் ரம் அக்னி தேவாய சர்வ தோஷம் நிவாரய நிவாரய என 3 தடவை ஜபித்து அந்த நீரை தலையில் தெளித்துக் கொள்ளுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.